நம்ம தனித்து செயல்பட நம்ம பாதங்கள் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பாதத்துக்கு கொஞ்சமா கேர் கொடுக்கறது தப்பில்லையே. தினமும் உங்க பாதங்களை அன்போட மசாஜ் செஞ்சா என்ன பயன்கள் கிடைக்கும்னு பார்ப்போமா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் doctor Vijay. Daily morning or தூங்க போற முன்னாடி வெதுவெதுப்பான எண்ணெய் வச்சு பாதத்தை நல்ல டென் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் படிகாரம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு டென் மினிட்ஸ் உங்க பாதங்களை இந்த வாட்டர்ல சோக் பண்ணுங்க. பாத வெடிப்பு இருந்தா நல்லெண்ணெய் அண்ட் நெய்யும், பாத எரிச்சல் இருந்தா தேங்கெண்ணெய் அண்ட் நெய்யும் சம அளவு மிக்ஸ் பண்ணி மசாஜ் பண்ண யூஸ் பண்ணலாம். ரெகுலரா பாதத்தை மசாஜ் செய்யறதுனால தூக்கமின்மை நீங்கும், நல்ல டீப் ஸ்லீப் கிடைக்கும், உடல் சோர்வு அண்ட் வலி நீங்கும், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி புத்துணர்ச்சி கிடைக்கும், உடல்ல உள்ள நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகும், செவித்திறன் அதிகரிக்கும், தலைவலி நீங்கும், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, உயர் ரத்த அழுத்தம் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆயுர்வேதா பொறுத்தவரை பாதங்களோட மைய பகுதியில ஒரு நாளம் இருக்கு. இதை வெயின்னு கூட சொல்லலாம். இது கண்களோட கனெக்ஷன்ல இருக்கும். இந்த பாயிண்ட்டை மசாஜ் பண்றதுனால கண் பார்வை மேம்படும். இது போல மேலும் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine and Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.